நேருவின் மகளே வா, நிரந்தர ஆட்சியை தா என்ன அதே திமுக அந்த பக்கம் போறாங்க. இதுதான் அரசியல். இவங்களே கற்பனை பண்ணி திமுக வந்து அமித்ஷா சொல்லி அதனால Senkottaiyan அங்கே போய் சேர்ந்தாரு அப்படின்னு நினைக்கிறது என்னமோ அவ்வளவு தர்க்கம் ரீதிப்படி logically I am going to do politics on this as a doctor. 5 வருஷம் 2021 to 2026 இருந்திருக்காங்க. 5,200 கோடி 5200 crores sanction. வடிநீர் வடிகால்கள் இல்லாததுனால இந்த 85% அன்மேப்ட் வாட்டர் ட்ரெயின் ஏரியால சூவேஜ் வாட்டர் உல்டாவா போகுது. இப்போ நான் வந்து மருத்துவர், திருப்பி அதுக்கு சென்டருக்கு காசு கேட்டு திருப்பி அந்த ரோடு போடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, டிவியில வந்து சென்டர் காசு கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. இதுவே அந்த எம்எல்ஏ அல்லது கவுன்சிலர் வந்து உள்ள மூக்கு நுழைக்கலைன்னா எவ்வளவு நல்லா நடந்திருக்கும். பேரலல் யூனிவர்ஸ் மாதிரி யோசிச்சு பார்த்தீங்கன்னா,
தமிழக அரசியல்ல கடந்த சில தினங்களாக பார்த்தீங்கன்னா Senkottaiyan அவர்கள் வந்துட்டு தாவைக்கால் இணைஞ்சது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இப்போ டெப்டி சிஎம் UdhayanidhiStalin அவர்கள் சொல்லியிருக்காரு, அமித்ஷா அவர்களின் பேச்சை கேட்டு தான் வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டாரு அப்படின்னு. ஒரு கருத்து என்ன சார்?
நம்பர் 1, UdhayanidhiStalin வந்து ஒரு பர்சனல் பேசிஸ் ஒரு நண்பன், நல்ல நடிகன். ஆனால் எனக்கு கருத்து வேற்றுமை இருக்குது. அந்த கருத்து வேற்றுமையை வந்து நான் கொண்டு வந்து போடுறேன். நம்பர் 1, UdhayanidhiStalin வந்து 2019 அரசியலில் நுழைவு. Senkottaiyan 1972 53 இயர்ஸ் எம்ஜிஆருடன். அதே போல் எடப்பாடி பழனிசாமி குறைஞ்சபட்சம் 35 வருஷம் இருக்கார் அரசியல். ஸோ அவங்களுக்கெல்லாம் அரசியல் அனுபவம் இருக்குது. புதுசாக வந்தவங்க வந்து சும்மா இது மாதிரி விரலை வந்து காட்டுறது அவ்வளவு அரசியல் நாகரிகம் இல்லை. நம்பர் 1. நம்பர் 2, உதயநிதி ஸ்டாலினுடைய தாத்தா தான் சொல்லியிருக்காரு, அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை. அதில் பப்ளிக் கிட்டையும் சொல்லலாம், UdhayanidhiStalin அவர்கள்ட்ட சொல்லலாம். 1976 ஜனவரி 31, Jan 31, 1976 Indira Gandhi வந்து டிஎம்கேவை அடிச்சு தூக்குறாங்க. ஆர்டிகல் 356 வச்சு அடிச்சு தூக்குறாங்க. அதுக்கப்புறம் 3 பெரிய லீடர்ஸ் உள்ளே போடுறாங்க. கலைஞர் உள்ள இருந்தார் ஜெயிலில், ஸ்டாலின் ஐயா இருந்தார், ஆற்காடு வீராசாமி ஐயா இருந்தாங்க, மீசா பாண்டியன் பலரும் இருந்தாங்க. ரொம்ப அவங்கள கொடுமைப்படுத்தினாங்க. ஏனென்றால் இவங்க வந்து அவங்களோட பார்ட்னர்ஸாக இருந்தாலும் காங்கிரஸ் எதிர்த்தாங்க. 1976. 1981 80 81 இந்திரா காந்தி உள்ள வராங்க. நேருவின் மகளே வா, நிரந்தர ஆட்சியை தா என்ன அதே திமுக அந்த பக்கம் போறாங்க. இதுதான் அரசியல். 1. ரெண்டாவது, இதே திமுக வித்தின் 4 இயர்ஸ், அதுக்குள்ள எம்ஜிஆர் வந்து 1977 வராரு ஆகஸ்ட் 4. இந்திரா காந்தியோட அலைன் பண்ணிட்டு 1980 1980 பிப்ரவரி 17 அடிச்சு தூக்குறாங்க. ADMK was immediately dismissed. அதே ஆர்டிகல் 356 யூஸ் பண்ணி ஜூன் 1980க்குள்ள திருப்பி MGR came back to power. அது இன்னொரு ஒரு மேட்டர். நான் என்ன சொல்றேன்னா, இப்படி ஒரு கட்சியிலிருந்து ஒரு மத்திய கட்சியோட தாவி அப்புறம் விட்டுட்டு அந்த பந்தம் திருப்பி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப சகஜம். அது வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு அவருக்கு தெரியலன்னா மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொஞ்சம் அரசியல் வரலாறு படிக்கணும். ஏன் என்னை பொறுத்த வரைக்கும் எதுக்கு அது இம்பார்ட்டன்ட்னா, இதே இந்திரா காந்தி திருப்பி வந்து அவங்கள ஒட்டிக்கிட்டு 1976 72லையும் 76லையும் 72, 74, 76ல் நமது கச்சத்தீவு தமிழர்களுடைய வாழ்வாதாரத்தை எடுத்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் கிட்ட கொடுத்ததே directly with the collusion of the DMK. And கலைஞருக்கு, மாண்புமிகு கலைஞருக்கு தெரிஞ்சிருந்துச்சு, ஆனால் ஒன்றும் பண்ணல. 74ல் பண்ணி அப்புறம் 76ல் இது கூட நீங்கள் பண்ண முடியாது, அங்கே லேண்ட் கூட பண்ண முடியாது, கம்ப்ளீட்டாக உங்களுக்கும் தமிழர்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு வெட்டுறாங்க கச்சத்தீவை. ஆனால் அதே திமுக கச்சத்தீவை திருப்பி மீட்டுக் கொடுங்கள் சொல்லி ஒரு பெரிய ஒரு கோரிக்கையை வந்து மேலே வைக்கிறாங்க மோடிஜி வரும்போது. அந்த மோடிஜியே உள்ள வரவில்லை, முதல் கோபேக் மோடின்னு சொல்ல ஆட்கள். ஸோ இது மாதிரி பிளேயிங் பேக் அண்ட் ஃபோர்த். எனக்கு கூட கடந்த 5-6 வருஷமாக நானும் 2018ல இருந்தால் நானும் கொஞ்சம் கொஞ்சம் அரசியலில் ட்ராவல் பண்ணுறேன். இந்த going back and forth, jumping parties, central to periphery, periphery state to central நடக்கிறது ரொம்ப சகஜம். இவங்களே கற்பனை பண்ணி திமுக வந்து அமித்ஷா சொல்லி அதனால Senkottaiyan அங்கே போய் சேர்ந்தாரு அப்படின்னு நினைக்கிறது அவ்வளவு எனக்கு என்னமோ அவ்வளவு தர்க்கம் ரீதிப்படி logically it doesn't seem to be proper. அதே போல் எந்த வித ஒரு ஆதாரம், இப்போ நீங்கள் ஆதாரம் நான் சொல்கிறேன், ஆர்டிகல் 356 யூஸ் பண்ணாங்க ஜான்வரி 31. நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தா டப்புன்னு வரும். ஒரு ஆதாரம் ப்ராப்பராக இல்லாமல், ப்ரூஃப் ஒன்றும் இல்லாமல் ஒருத்தர் வந்து இப்படி தான் பண்ணியிருப்பாங்க, இவங்கெல்லாம் அடிமைகள்னு சொல்கிறது அவ்வளவு இது வந்து ஒரு விஷ்ணு கிருஷ்ணமூர்த்தி சொன்னால் நான் கண்டுக்க மாட்டேன். ஆனால் UdhayanidhiStalin கடந்த 6 வருஷத்தில் ஒரு டால் லீடராக இருக்கார். அவர் ஒரு டெபுட்டி சிஎம், 3வது டெபுட்டி சிஎம் நம்ம மாநிலத்துக்கு. அவர் இது மாதிரி சொல்லக்கூடாது. நண்பா, இது கொஞ்சம் நீங்கள் திருப்பி வாங்கிக்கணும். அவர் அட்லீஸ்ட் நீங்கள் கொஞ்சம் ரிப்பீட் பண்ணாமல் இருக்கணும். அதை போய் திருப்பி நீங்கள் பிரிங் it ஆன்னு சொல்லிடாதீங்க.
சார், தனது பிறந்தநாள் அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அவர் அந்த வால் வச்சுட்டு கேக் வெட்டிய போட்டோலாம் பார்க்க முடியுது சார். எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அது வந்து ஒரு ஜோக் மாதிரி இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து சட்ட ஒழுங்கு அத்துமீறல், லா அண்ட் ஆர்டர், டோட்டல் டிஸ்டர்பன்ஸ்ங்கிறது ஆளுநராலும் சொல்லப்படுகிறது, எல்லாருமே சொல்லப்படுகிறது. எல்லாருக்கும் தெரியும் இந்த ரவுடிங்க வந்து கத்தியை வச்சு தூக்கிட்டு அறைவாங்க அப்படின்னு. அந்த சூழ்நிலையில் இப்படி அந்த அத்துமீறல் குற்றச்சாட்டு இருக்கும்பொழுது it's not very prudent for ஒரு அகெயின் டால் தலைவர் லைக் UdhayanidhiStalin அந்த பெரிய ஒரு வாளை வச்சு போஸ்ட் பண்ணுறது. என்ன நினைப்பாங்க உங்களுடைய எதிரிகள் சொல்லுவாங்க, நீ வந்து பெரிய வாளை வச்சுட்டு இருந்தீங்கன்னா ரவுடிஸ்க்கெல்லாம் நீ வந்து கண்டனம் செய்யாமல் இருக்கிறீங்க தான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லியும் இருக்காங்க. ஏன்னா அது அரசியல், எதிர்கட்சி அப்படி சொல்லி தான் ஆகணும். ஸோ அப்படி சொல்லியிருக்க விட்டுருக்க வேண்டாம். ஆர் அது வீட்டுக்குள்ளே ப்ரைவேட்டாக பண்ணி ஒரு பொது வெளியில் போட்டிருக்க வேண்டாம். ஏன்னா எல்லாருக்கும் தெரியும் இந்த ரவுடி முழக்கம், கத்தி வச்சு நான் எப்படி போட்டுருவேண்டா, அப்படி போட்டுருவேண்டா, ஏன் ஆம்ஸ்ட்ராங் இவ்வளோ வாட்டி வெட்டினாங்க, இப்பேற்பட்ட வாழ்கள் போல தான் வச்சு வெட்டினாங்க. ஸோ அந்த ஒரு ஞாபகத்தை திருப்பியும் கொண்டு வர்றது, அது ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனில் பிறந்த நாளில் அது கூட கொஞ்சம் தேவையில்லாத விஷயம். திருப்பியும் பர்சனலாக எனக்கு தெரிஞ்சிருந்து UdhayanidhiStalin வந்து இதை கொஞ்சம் தயவு செய்து மாண்புமிகு அமைச்சர் UdhayanidhiStalin இந்த பாயிண்ட்டும் எடுத்துட்டு இவ்வளவு ஆட்டோமேட்டிக்காக இவ்வளவு பொது வெளியில நீங்கள் இவ்வளோ பெரிய வாளோட அடுத்த முறை பண்ணாதீங்க.
இப்போ பருவமழையும் தொடங்கி இருக்கு. சென்னையில பார்த்தீங்கன்னா விடாம மழையெல்லாம் பெஞ்சிட்டு இருக்கு சார். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு ஒவ்வொரு மழை காலத்திலையும் சொல்லக்கூடியதா நாங்கள் அனைத்து முன்னெச்சரிக்கைகளையும் தயாராக செஞ்சு வச்சிருக்கோம், மழை நீரே தேங்காது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சாலைகளில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு மாறாகவே இருக்கு சார். எப்படி சார் பார்க்குறது?
I am going to do politics on this.
ஆஸ் அ டாக்டர் 5 வருஷம் 2021 to 2026 இருந்திருக்காங்க. 5200 கோடி, 5200 crores sanction storm water drains, மழை நீர் வடிகால்கள். தண்ணி ஒரு இடத்துக்கு உள்ளே கொண்டு வந்தால் மட்டும் பத்தாது, இன்புட் மாதிரி அவுட்புட் இருக்கும். எக்ஸாஸ்ட், ஏசி எக்ஸாஸ்ட் இல்லாமல் ஓட்டுற மாதிரி. அந்த மழைநீர் வடிகால்கள் சமீபத்த நான் தரவு டேட்டா படித்து பார்த்தா 100% சென்னையில் இருக்கிறதுக்கு பதிலாக 15% தான் மேப் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுது? 1700, 1800, between 1700 and 1800 crores as reported on September 2025. One back the elephant in the room சொல்லுவாங்க. Question is what happen to the rest of the money? அது ஒரு பக்கம் இருங்க. Come to the persons. 85% block ஆகும்போது ஸ்டாம் வாட்டரில் என்ன ஆகுது என்றால் சரத், அன்மேப்ட் ஏரியாஸ் இருக்குல்ல, அன்மேப்ட் ஏரியாஸில் பிளாக் இருக்கும். சிம்பிள் ஃபிசிக்ஸ். பிளாக் இருக்கும்போது வாட்டர் சூவேஜ் ரெண்டும் உல்டாவாக will come through the same. இதனால தான் நல்லா ஜோக் அடிப்போம். அந்த காலத்தில் மெட்ராஸ் மெட்ரோபாலிட்டன் வாட்டர் சூவேஜ் சிஸ்டம்னு வச்சுருந்தாங்க பேர் department, because water and sewage run டுகெதர்னு joke அடிப்பாங்க இந்த காலத்தில். பட் 85%, 85% unmapped after 5 years. I am sorry, that is a department failure. So much of money, 5200 crores, அதில் வந்து I think 1700, 1800 used. சரி, 1800 யூஸ் பண்ணியிருக்கீங்க. 5200ல that is 38% or 40%. ஆனால் நீங்கள் 100%ல் 15% தான் மேப் ஆயிருக்கு. இது யாரோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸு? இது வந்து கார்பரேஷன் கொடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், நீங்கள் கொடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான். பதில் சொல்லணும் இதுக்கு. நீங்கள் இந்த வாழை வைக்கிறது, வாழை வேல் அதெல்லாம் விட்டுருங்க. பீப்புளுக்கு போகுதா ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ஸ்? ஏன் மழை நீர் வடிகால்கள் இல்லை? அண்ணா நகர்லையும் அடையார்லையும் ரெண்டு இடத்துல ப்ரூவ்ட் அண்ட் ஆல்சோ விருகம்பாக்கம் அங்கங்கே ஸ்கேட்டர்ட் ரிப்போர்ட்ஸ் நான் படித்தேன். ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்ஸ் இல்லாததுனால, I repeat, மழை நீர் வடிகால்கள் இல்லாததுனால இந்த 85% அன்மேப்ட் வாட்டர் ட்ரெயின் ஏரியாவில் சூவேஜ் வாட்டர் உல்டாவாக போகுது. இப்போ நான் வந்து மருத்துவர், எல்லாரும் என்ன சொல்லுவீங்க? ஏய் டாக்டர், உங்களுக்கு நல்லது டாக்டர், இவங்கெல்லாம் சாக்கடை தண்ணி வந்து மழை தண்ணியோடு சேரும்போது இவங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான வியாதிகள் வரும், எல்லாம் அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து சேருவாங்க அப்படி நினைக்கக்கூடாது. It's a public health nuisance. You cannot allow. எந்த ஒரு நாட்டிலையும் sewage water and water regular water போச்சுன்னா it is a health basic பயங்கர ஹெல்த் ப்ராப்ளம். ஏன் சூவேஜில் வந்து எலிகள் வாழ்கின்றன. இந்த எலிகளோட வயிற்றுக்குள்ள லெப்டோஸ்பைரான்னு ஒரு கிருமி இருக்கும். அந்த கிருமி எலியோட யூரின்ல வரும். இந்த வாட்டர் அண்ட் சூவேஜ் ரெண்டு சேரும்பொழுது லெப்டோஸ்பைரோசிஸ் என்ற கொடுமையான வியாதி அது யாருக்கு வரும்? சூவேஜ் க்ளீன் பண்றாங்க பாருங்க, தூய்மை பணியாளர்கள், அவங்களுக்கு வரும். இப்போ now it is starting. ஒரு ஃபியூ கேசஸ் இங்கே வந்திருக்கு. இப்போ நம்ம if you continue this like this, most malaria எல்லாம் வரும். மலேரியா, கொசு, டெங்கு. அவங்க சொன்னாங்களே, யாரோ சொன்னாங்களே சனாதனம்னா டெங்கு மலேரியா கொசுன்னு, அந்த டெங்கு மலேரியா கொசு எல்லாம் இப்போ வரும். இப்போ மழையும் சிவரேஜும் சேர்ந்தா. So outside of philosophy, ideology, கொள்கை போர்கள், அதை தாண்டி மக்களுக்கு என்ன போய் சேருதோங்கிறது சேரணும். மழைநீர் வடிகால்கள் இல்லைன்னா என்ன பிரச்சனை ஆகுங்கிறதுக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லைங்க. Shea Mace road, Green Mace road, judges, மந்திரிங்கெல்லாம் அங்கே இருக்காங்க. அங்கே வந்து மழைநீர் வடிகால்கள் ஸ்டாப் பண்ணி பாருங்க, அடிச்சு பின்னிடுவாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன், ஆம் ஆத்மின்னு சொல்லுவாங்கல்ல, சாதாரண மனிதன், தொட்டி பட்டியில் இருக்கிற மனிதன், அவனுக்கு மட்டும் மழைநீர் வடிகால்கள் இருக்கக்கூடாது. அண்ட் இது வந்து I will make a point about it. ஏன்னா ஆஸ் ஒரு மருத்துவருங்கிற முறையில் லேட்டஸ்ட் டேட்டாவை பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
இந்த ஸ்ட்ரோம் வாட்டர் இம்ப்ளிமெண்ட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டுன்னு வந்துட்டு இருக்குல்ல சார். திமுக தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளராக இருக்கட்டும் எல்லாம் வந்துட்டு கால் பண்ணி ஒரு வைரல் கூட அடிச்சிருவோம் ஆடியோ கூட. இதெல்லாம் எப்படி பார்க்கறது?
கரெக்ட்
எம்எம்டி என்னதான் பண்றாங்க அமைச்சர்கள் எல்லாமே எப்படி சார்?
கரெக்ட். அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது, லெஜிஸ்லேஷன் இருக்குது. இந்த லெஜிஸ்லேட்டிவ் பீப்புள் இந்த எம்எல்ஏ அது மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இந்த ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் போகும். லெஜிஸ்லேட்டிவ் பீப்புள் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பீப்புளில் வந்து இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாதுன்னு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவிலே போட்டிருக்கு, ஒவ்வொருத்தருடைய ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கொடுக்கும்போது. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா திமுகவோட பீரியட்ல, maybe in other periods also, but I am talking about இப்போ இந்த நிகழ்காலத்தில் என்ன நடக்குதுன்னா, ஒன்று பண்ணுறான், இவருடைய வீடோ இவரோட கோடவுனோ இல்லைனா ஒரு ஃப்ளாட்டோ இல்லைனா கார் பார்க் ஸ்பேஸோ அங்கே இருக்குது, எப்படி நீ ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் போடுவேன்னு சொல்லி நான் யார் தெரியுமா, இந்த நான் யார் தெரியுமாங்கிற வார்த்தைகளை நமது டிக்ஷனரிலேருந்து தூக்கிட்டோம்னால அகராதியிலேருந்து எடுத்தோமே ரொம்ப நல்லா இருக்கும். உடனே அவன் ஒரு மொட்டுக்கிட்டு போடுறான். இப்போ மழை பெய்யுது, அந்த இடத்துல மழை நீர் வடிகால் இல்லை, அதனால அங்கே உங்களுக்கு பிடிச்ச டெங்கு, மலேரியா, கொசு எல்லாம் வரும். இதே நீங்கள் டிஎம்கே ஆட்கள் இப்படி சொல்லும்போது டிஎம்கே டெங்கு மலேரியா கொசு தான் வரும். ஸோ இதெல்லாம் யோசிக்கணும். And I think administrative people வந்து இது மாதிரி லெஜிஸ்லேட்டிவ் பீப்புள் உள்ள வரும்பொழுது ஒரு லைன் ஆஃப் பவர் இருக்கும், ஒரு தொடர்பு. அந்த தொடர்பு மூலமாக போய் இப்படி பண்ணுறது தப்பு மக்களுக்கு எப்போ நம்ம யோசிக்க ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தாங்க நம்ம நாடு உருப்படும்.
இல்லை, அந்த கவர்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த இம்ப்ளிமெண்டேஷன் திட்டத்துல கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல்ன்றது இருக்குல்ல சார், கரப்ஷன்றது இங்கே இருக்குதானே செய்யுது.
ஒரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் டாப் லெவல், நம்ம அது குயிக்காக அதை படிப்போம், அந்த செயல்பாடு மேலேருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே கொஞ்சம் அங்கே லீக் ஆகுது, இந்த லீக்கிங்லாம் விட்டுருங்க, அது வந்து இன்னொரு இஷ்யூ. கரப்ஷன் இன் இந்தியா, நான் சேயிங் கொஞ்சம் கரப்ஷன் போகட்டும். ஏன் ராஜீவ் காந்தியே கிளியராக சொன்னார், இது மாதிரி 2 years before he died, he said 15% தான் ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்கீமும் ஆம் ஆத்மியை போய் சேருதுன்னாரு, 15%. That way தமிழ்நாடுல 80-85% போகுது, 80% போகுது, மேபி I'm happy. ஆனால் அங்கேருந்து வருது பார்த்தீங்களா, மேலே ஆட்கள் சொல்ல முடியாது, அவங்க சைன் பண்ணிடுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, பேப்பரில் வருது, காசு வந்துடுது. It comes டவுன்ல ட்ரிக்கிள் எஃபெக்ட்பாங்க. ட்ரிக்கிள் இருக்கும்போது அந்த ரன் டவுன் சொல்லுவாங்க, run down and run out எக்கனாமிக்ஸில் அப்படி சைடில் போயிட்டே சைடில் போயிட்டே இருக்குது. இங்கே வர்றது வந்து 15%ஓட காங்கிரஸோட 15% ஜாஸ்தியாக இருந்தாலும் என்னைக்கு லெஜிஸ்லேஷன் அதோட அவன் முடிச்சிடணும். நான் ஆரம்பிச்சு விட்டு நானே வந்து நீ பண்ணு, ஆனால் என் வீட்டுக்கிட்ட பண்ணாதேன்னு அவனோ சம்மந்தப்பட்ட ஆளோ அல்லது சம்மந்தப்பட்ட ஆளுடைய தொடர்பில் இருக்கிற மற்ற எம்எல்ஏஸோ கவுன்சிலரோ எம்பியோ யாரு சொன்னாலும் it is definitely most punishable. அதாவது it is also MP யார் சொன்னாலும். ஸோ I think தயவு செய்து அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ், லீடர்ஸ் இது மாதிரி டிஸ்ரப்ஷன் வரும்போது எசென்ஷியல் சர்வீசஸ் ரோட்டி கப்படா ஒரு மக்கான் மாதிரி. நீங்கள் எசென்ஷியல் சர்வீசஸ், ஒரு வீடு மக்கான் எப்படி நடத்துறீங்க, சுவேஜ் இல்லாமல் ஒரு தண்ணி உள்ளே வராமல், தயவு செய்து எசென்ஷியல் சர்வீசஸ், அதாவது அடிப்படை தேவைகள் மக்களுக்கு போய் சேரணும். வேறு மற்றபடி நீங்கள் யாரோ பர்ஃப்யூம் வாங்குறாங்கன்னா அதை யாராவது அடிச்சுக்கிட்டோம். இது மாதிரி பண்ணி ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினில் இப்போ யார் கஷ்டப்படுறாங்க? டிராஃபிக்கு. அது மட்டும் இல்லை, இந்த நீர் இப்படி தேங்க இருக்கும்பொழுது roads under construction, parallel collateral எஃபெக்ட்பாங்க. Construction பண்ணுற ரோடு காலி ஆகிடும், அங்கே ஓட்ட ஓட்டையாக வந்துடும். அப்புறம் திருப்பியும் அதுக்கு சென்டருக்கு காசு கேட்டு திருப்பியும் அந்த ரோடு போடுவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, டிவியில் வந்து சென்டர் காசு கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. இதுவே அந்த எம்எல்ஏ அல்லது கவுன்சிலர் வந்து உள்ள மூக்கு நுழைக்கலைன்னா எவ்வளோ நல்லா நடந்திருக்கும். பேரலல் யூனிவர்ஸ் மாதிரி யோசிச்சு பார்த்தீங்கன்னா you will understand.